வினைத்தொகைக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஊறுகாய். ஊறுகாய் அப்படின்னா அது வந்து ஊறிய காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய், அது கண்டினியூஸ். அது மாதிரி இந்த தலைப்புல இருக்கிற ஆளரி அப்படிங்கிறத நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஆள் பிளஸ் அரி, இதை ரெண்டு விதமா சொல்லலாம். ஆள் அப்படின்னா மேன், அரி அப்படின்னா சிங்கம், லயன், மேன் லயன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆள் அப்படிங்கிறதுக்கு தமிழ் இன்னொரு அர்த்தம் இருக்கு, ஆள்வது, ஆட்சி செய்வது. இப்போ அந்த ஆள் அரிய ஆண்ட அரி, ஆள்கின்ற அரி, ஆளப்போகும் அரி. அதைத்தான் கம்பன் சொல்லியிருக்கார். அழகிலா விளையாட்டுடையார் நீங்களா நிலைபெறுத்தலும் முதலில் தாம் உளவாக்கலும், தன் இஷ்டப்படி தன் சங்கல்பத்தின்படி உருவாக்கலும், நிலைபெறுத்தலும் அதை காப்பாற்றுவதும், நீக்கலும் அழித்தலும், படைத்தல் காத்தல் அழித்தல் எல்லாமே நீங்களா ஒரு முடிவே இல்லாத அளவில் அழகு இலா, அதை அளக்க முடியாத விளையாட்டுடையார் அத்தனையும் ஒரு விளையாட்டா செய்கிறார்.